ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை பார்க்கும் நம்ம வெளிநாட்டு நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை சவுதி சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி நம்ம மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது என்னென்னா End of Service Benefit (ESB) அப்படின்னு சொல்லுவாங்க. ESB அப்படின்னா என்னென்னா, உங்களோட கான்ட்ராக்ட் முடிஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் டெர்மினேட் ஆகிட்டீங்க, ரிசைன் ஆகிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ வருஷம் வேலை பார்க்குறீங்க, உங்கள் சம்பளம் என்ன, அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியை கொடுப்பாங்க. இதுக்கான கால்குலேஷன் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டில் சவுதி அரசாங்கம் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு முன்னாடி என்ன சட்டம் இருந்தது, இப்போ என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளோ வருஷம் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், மேலும் ESB பற்றி முழு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. End of Service பெனிஃபிட்னா என்னென்னா, நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் ரிசைன் பண்ணாலோ இல்லை அவங்களே உங்களை டெர்மினேட் பண்ணாலோ இல்லை கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ வருஷம் அங்கே வேலை பார்த்தீங்க, உங்களோட பேசிக் சேலரி எவ்வளோ, அதை பொறுத்து உங்களுக்கான ஒரு ஃபினான்ஷியல் பெனிஃபிட் கிடைக்கும். இதை ஒரு வகை கிராட்டிடியூட் பேமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ESB பற்றி சவுதியோட லேபர் சட்டத்திலே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இந்த End of Service பெனிஃபிட்டோட பழைய சட்டம் மற்றும் பழைய கணக்கீடு முறை எப்படி இருந்துச்சுன்னா, உங்கள் எம்ப்ளாயர் உங்களை டெர்மினேட் பண்ணாலோ இல்லை உங்களுக்கு கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, நீங்கள் வேலை பார்க்குற ஃபஸ்ட்டு 5 வருஷத்துக்கு உங்களோட மாத சம்பளத்தில் பாதி மாத சம்பளத்தை உங்களோட ESB தொகையில் ஆட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. 5 வருஷத்துக்கு மேலே நீங்கள் வேலை பார்க்குற ஒவ்வொரு ஆண்டுக்கும் முழு மாத சம்பளத்தை உங்களுக்கு ESB தொகையில் ஆட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. உதாரணமாக நீங்கள் 8 வருஷம் நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட பேசிக் சேலரி 3000 ரியால் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 5 வருஷத்துக்கு 7500 ரியாலும் அடுத்த 3 வருஷத்துக்கு 9000 ரியாலும் சேர்த்து 16,500 ரியாலை உங்கள் வேலைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் கைக்கு கொடுப்பாங்க. உங்கள் வேலையிலேருந்து நீங்கள் தானாகவே ரிசைன் பண்ணீங்க அப்படின்னா 2 வருஷத்துக்கு உங்களுக்கு ESB தொகை எதுவுமே கிடையாது. 2 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் ரிசைன் பண்ணீங்க அப்படின்னா மொத்த ESB தொகையிலேருந்து 3ல் 1 பங்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. 5 வருஷத்துக்கு மேலே 10 வருஷத்துக்குள்ளே வேலை செஞ்சு நீங்கள் ரிசைன் பண்ணீங்க அப்படின்னா மொத்த ESB தொகையில் 3ல் 2 பங்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. 10 வருஷத்துக்கு மேலே நீ வேலை செஞ்சு அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணீங்க அப்படின்னா முழு ESB தொகையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் பழைய கால்குலேஷன் முறை. இந்த பழைய சட்டத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது. சில லேபருக்கு ESB தொகை கிடைக்காமே போயிருக்கு. சில நிறுவனங்கள் வந்து தாமதமாக அந்த தொகையை கொடுத்தாங்க. கால்குலேஷன் முறையில் நிறைய குழப்பம் இருந்தது. சிலரோட கான்ட்ராக்டில் இந்த ESB பற்றி எதுவுமே தெளிவில்லாமல் இருந்தது. இந்த பிரச்சனையெல்லாம் ESBயில் வராமல் இருக்கத்தான் HRSD மற்றும் Qiwa platform சேர்ந்து ESBயில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய அப்டேட்டின் படி ESBயோட கணக்கீடு முறை Qiwa மற்றும் Mudad platform வழியாக தான் நடக்கணும். இதனால் ESB கால்குலேஷனில் எந்த குழப்பமும் இல்லாமல் இருக்கும். மேலும் இதற்கு முன்னாடிலாம் உங்களோட பேசிக் சேலரியிலிருந்து தான் ESB தொகையை கால்குலேஷன் பண்ணாங்க. இனிமேல் உங்களுக்கு ஃபிக்ஸ்டு அலவன்ஸ் ஏதாவது கொடுத்தாங்கன்னா அந்த தொகையும் ESB தொகையில் சேர்க்கப்படும். இதனால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ESB தொகை கொஞ்சம் அதிகரிக்கும். இந்த ESB தொகையை உங்களுக்கு 7லேருந்து 14 நாட்களுக்குள்ள கட்டாயம் வழங்கப்படணும். தாமதிச்சாங்க அப்படின்னா எம்ப்ளாயருக்கு பெனால்ட்டி விதிக்கப்படும்.
நீங்கள் Qiwa பிளாட்ஃபார்மில் லாகின் செஞ்சீங்கன்னா உங்களோட சர்வீஸ் பீரியட், ESPயோட அமௌண்ட்டு, பெண்டிங் அமௌண்ட்டு எல்லாமே லைவாக பார்க்கலாம். இதனால் வெளிநாட்டவருக்கு பெரிய நன்மை என்னென்னா, நம்மளோட ESP தொகைக்காக எம்ப்ளாயர்ட்டோ இல்லை கஃபீல்ட்டோ போய் நிற்க தேவையில்லை. நம்மளோட Qiwa platform login செஞ்சாலே எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை ஈஸியாக பார்த்துக்கலாம். இந்த புதிய அப்டேட்னால யார் யாருக்கெல்லாம் நன்மை இருக்குது அப்படின்னா, முக்கியமாக வெளிநாட்டவருக்கு எவ்வளோ ESP amount கிடைக்க போகுதுன்றதை முன்னக்கூடியே நம்ம Qiwa பிளாட்ஃபார்மில் பார்த்துக்கலாம். எம்ப்ளாயரால் இதை கொடுக்காம இருக்கக்கூடாது. ஏன்னா சிஸ்டமில் இதை ஆட்டோ ட்ராக்கிங் ஆகிறதுனால எம்ப்ளாயர் இதை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். உங்களோட சேலரி பேஸ் அதிகமாகும் போது ESP தொகையும் அதிகமாகும். Qiwa பிளாட்ஃபார்மில் உங்களை ESP தொகையை கிளைம் செஞ்சுக்கலாம். சவுதி சிட்டிசனாக இருந்து அவங்க கவர்மெண்ட் ஜாபில் வேலை செய்யாமல் ப்ரைவேட் செக்டாரில் வேலை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க ரெசிக்னேஷன் பண்ணாலும் ESP தொகை முழுமையாக கிடைக்கும். நீங்கள் சவுதியில் ஃப்ரீலான்சராக வேலை பார்த்தாலும் சரி, இல்லை பார்ட் டைமாவோ டெம்பரரி கான்ட்ராக்ட்ஸோ வேலை செஞ்சாலும் சரி, உங்களுக்கும் ESP தொகை கிடைக்கும். இந்த ESP தொகை நமக்கு கிடைக்கணும்னா நாம் ஒரு சில விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். ஜாபோட கான்ட்ராக்ட் காப்பி Qiwa பிளாட்ஃபார்மில் அப்டேட்டாக வச்சுருக்கணும். சேலரி எப்பவுமே பேங்க் அக்கௌண்ட் வழியாக தான் நீங்கள் வாங்கியிருக்கணும். ரெசிக்னேஷன் அண்ட் டெர்மினேஷன் லெட்டரை எப்போதும் நீங்கள் வச்சுருக்கணும். உங்களோட இகாமா வேலை நிலையில் இருந்தால் தான் உங்களுக்கு ESP தொகையே கிடைக்கும். நீங்கள் பிளாக் லிஸ்ட் ஆனாலோ இல்லை ஹரூப் இல்லை அப்ஸ்கான் கேசஸில் இருந்தாலோ உங்களுக்கு ESP தொகை கிடைக்காது. உங்கள் மேலே ஏதாவது வயலேஷன் இருந்து, அதாவது நீங்கள் ஃப்ராடு இல்லை திருடுறீங்க அந்த மாதிரி ஏதாவது வயலேஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ESPயை கேன்சல் பண்ணிடுவாங்க. இந்த புது அப்டேட் மூலமாக நம்மளுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் டிலே இல்லாமல் நம்மளோட ESP தொகை கரெக்டான டயத்துக்கு நமக்கு கிடைக்கும். எத்தனை வருடம் நம்ம சவுதியில் வேலை செய்கிறோமோ அதற்கான ரிவார்டு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் சவுதி அரசாங்கம் இந்த அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.